எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட.
மணியா, நீ வரலாறு தெரிஞ்சுக்கோனு. கடவுளே இல்லைன்னு சொன்ன கட்சிக்காரனும் கூட கோயில் இடிச்சதா சரித்திரம் கிடையாதுப்பா. ஆனா கடவுள் இருக்குதுன்னு சொல்ற கட்சிக்கார கோயில் இடிக்கிறான்ல. ஊருக்குள்ள எல்லாரும் அம்மனமா தெரியும் போது நாம மட்டும் கோமணத்தை கட்டினோம்னா கோமாளி ஆயிருவான். கோமாளி ஆகணுமா மந்திரி ஆகணுமா?
மந்திரியாகணும்.
ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெளிவா புரிஞ்சுக்கங்க. ஒரு பொண்ணு ஏமாத்திட்டான்னு அந்த பொண்ணுக்காக சாகுறவனோ இல்ல அந்த பொண்ணை சாவடிக்கிறவனோ ஆம்பளை இல்ல. இப்படி ஒருத்தனை மிஸ் பண்ணிட்டுமேன்னு அந்த பொண்ணு ஃபீல் பண்ற அளவுக்கு வாழ்ந்து காட்டுறான் பாரு, அவன் தான் ஆம்பளை.